அமெரிக்காவின் புதிய அதிபராக டொனால்ட் டிரம்ப் கடந்த ஜனவரி மாதம் பதவியேற்றுக் கொண்டார். அவரது பதவியேற்புக்கு பிறகு பல்வேறு அதிரடி அறிவிப்புகளை அவர் வெளியிட்டு வருகிறார். அந்த அறிவிப்புகள் உலக நாடுகளை அச்சத்தில் ஆழ்த்துகின்றது என்றே கூறலாம். அவரது அதிரடி அறிவிப்புகளால் பாதிக்கப்பட்ட நாடுகளில் இந்தியாவும் ஒன்று ஆகும். குறிப்பாக இந்திய பங்குச் சந்தைகள் டொனால்ட் ட்ரம்ப் வருகையால் கடும் சரிவை சந்தித்து வருகின்றன. அது பற்றிய முழு தகவலை இந்த வீடியோவில் நாம் காண்போம். கடந்த ஆறு மாதங்களில் மட்டும் இந்திய பங்குச் சந்தைகள் சுமார் பத்தாயிரம் புள்ளிகளுக்கும் மேல் குறைந்து எண்பத்தி ஓராயிரத்தில் இருந்து எழுபத்தி ரெண்டாயிரம் புள்ளிகளாக சரிந்துள்ளது. இதற்கு பல்வேறு காரணங்கள் கூறப்பட்டு வந்தாலும் அமெரிக்காவின் நடவடிக்கைகள் முக்கிய ஒன்றாக பார்க்கப்படுகிறது. பங்குச் சந்தைகளில் வர்த்தகம் செய்யும் இந்திய நிறுவனங்கள் தங்களின் தற்போதைய பங்கு மதிப்புகளில் இருந்து தொடர்ந்து சரிவை சந்தித்து வருகின்றன. இதற்கு முக்கிய காரணம் அமெரிக்க டாலர் மதிப்பு நாளுக்கு நாள் உயர்ந்து வருவதே என்று கூறலாம். டாலர் மதிப்பு தொடர்ந்து உயர்ந்து வருவதால் இந்திய ரூபாயின் மதிப்பு சரிவை சந்திக்க தொடங்கியுள்ளது. இது இன்று மட்டுமல்ல, பல ஆண்டுகளாக தொடர்ந்து நடந்து வருகிறது. இது தொடர்ந்து நீடித்தால் இந்திய பங்குச் சந்தைகள் படுத்துவிடும் என்றே கூறலாம். அமெரிக்காவிலிருந்து புதிய வரி விதிப்புகளால் இந்தியாவில் பொருட்களின் விலை தற்காலிகமாக அதிகரிக்க வாய்ப்புள்ளது. இது அதிக பணவீக்கத்திற்கு வழிவகுக்கும். மேலும் ரூபாய் மதிப்பை மேலும் குறைக்கும். இது இந்தியாவுக்கான வரிச்சுமையை உயர்த்துவதால் பங்குதாரர்கள் மற்றும் பொதுமக்கள் என பலரையும் இது சிக்கலில் ஆழ்த்தும். இதற்கிடையே அமெரிக்காவின் விமர்சனங்களுக்கு பதிலளிக்கும் விதமாக இந்தியா அமெரிக்க தயாரிப்புகள் மீதான வரிகளை குறைக்க தொடங்கியுள்ளது. உதாரணமாக போர்பன் விஸ்கி மீதான வரி நூற்றி ஐம்பது சதவீதத்தில் இருந்து நூறு சதவீதமாக குறைக்கப்பட்டது. இந்த நடவடிக்கை ஜிம் பீம் மற்றும் ஐபோன் போன்ற அமெரிக்க பொருட்களின் இறக்குமதியை அதிகரிக்க உதவும் என கூறப்படுகிறது. ஆனால் இது இந்திய பொருளாதாரத்தில் பெரும் அழுத்தத்தை ஏற்படுத்தும் என்றே கூறலாம். இந்திய பங்குச் சந்தைக்கு வரும் மற்றொரு பிரச்சனை என்னவென்றால் வெளிநாட்டு நிறுவனங்கள் வெளியேறுவதுதான். இந்தியா மீது அமெரிக்கா விதித்துள்ள வரிகளால் வெளிநாட்டு நிறுவனங்கள் முதலீடுகளை திரும்ப பெற்று வெளியேற தொடங்கி உள்ளன. இது இந்திய சந்தைகளை மேலும் பாதிப்படைய செய்கிறது. இந்தியா அமெ அமெரிக்காவிற்கு மென்பொருள் மற்றும் சேவைகளை ஏற்றுமதி செய்கிறது. ஆனால் அது சீனாவிலிருந்து நிறைய இறக்குமதி செய்கிறது. அமெரிக்க வரிகள் இப்போது அமலில் இருப்பதால் ஐபோன்கள், போர் விமானங்கள் மற்றும் விஸ்கி உள்ளிட்ட வர்த்தகத்தை சமநிலைப்படுத்த அமெரிக்காவிலிருந்து அதிக தயாரிப்புகளை இறக்குமதி செய்ய வேண்டிய கட்டாயத்தில் இந்தியா உள்ளது என்றே கூறலாம்.
இதனால் இந்தியாவின் பணவீக்கம் அதிகரிக்கும். மேலும் ரூபாய் மதிப்பு பலவீன. அண்மையில் நடந்து முடிந்த பிரிக்ஸ் கூட்டமைப்பின் போது டாலருக்கு பதிலாக புதிய கரன்சியை பயன்படுத்த அந்த மாநாடில் முடிவு எடுக்கப்பட்டது. இதற்கு டொனால்ட் ட்ரம்ப் கடுமையான எதிர்ப்பை தெரிவித்து இருந்தார். ஏனென்றால் அப்படி புதிய கரன்சி உலகத்திற்கு வந்தால் டாலரின் மதிப்பு படுதோல்வியை சந்திக்கும். பிரிக்ஸ் கூட்டமைப்பை போல மற்ற நாடுகளும் டாலரை புறக்கணிக்க தொடங்குவார். இதனால் ஆத்திரம் அடைந்த டொனால்ட் ட்ரம்ப் ஒரு வர்த்தக போர் குறித்து எச்சரிக்கை விடுத்தார். அமெரிக்கா பரஸ்பர வரிகளை விதிக்கும் என்று அதன் பொருள். இதற்கு பதிலடியாக இந்தியாவும் அமெரிக்கா மீது வரி விதிக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதே சமயம் தனது நாட்டு பொருட்களுக்கு பிற நாடுகள் வரி எப்படி விதிக்கிறதோ அதே அளவுக்கு வரியை அமெரிக்காவும் விதிக்கும் என்று டொனால்ட் ட்ரம்ப் கடுமையான எச்சரிக்கையை கூறினார். இது இந்தியாவுக்கு பெரும் சிக்கலை ஏற்படுத்தும் என்றே கூறலாம். இதற்கு காரணம் இந்தியா அமெரிக்காவின் பொருட்களுக்கு அதிக வரியை விதிக்கிறது. இதை டொனால்ட் ட்ரம்ப் அண்மையில் வெளிப்படையாக கூறினார். இதனால் இந்திய பொருளாதாரம் மற்றும் பங்குச் சந்தைகள் அடுத்த சில ஆண்டுகளில் அதல பாதாளத்திற்கு செல்லும் என நிபுணர்கள் கணித்துள்ளனர்.